கைஸ், நம்மள்ட்ட வந்து போலார் பேரட் ஒயிட் வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே செமி அடல்ட்டு தான் நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ செமி அடல்ட்டுமே பார்த்தீங்கன்னாவே உடனே அவங்கள்ட்ட ப்ரீடிங் ஆயிடுச்சு. ஸோ நம்மள்ட்ட வாங்கின கஸ்டமரு நம்மள்ட்ட ஒயிட்டும் வாங்கினார், பிளாக்கும் வாங்கினார், ரெண்டுமே அவங்கள்ட்ட ப்ரீடிங் ஆயிடுச்சு. ஸோ வந்து எங்கள்கிட்ட வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான் கேட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். அதே அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அவங்கள்ட்டையும் ப்ரீடிங் ஆயிடுச்சு. இந்த வீடியோ எண்டில் அவங்கள்ட்ட எப்படி ப்ரீடிங் ஆயிடுச்சு அப்படிங்கிற வீடியோ நான் இதில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் நம்ம கொரியர் அனுப்பி விடலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம கொரியர் அனுப்பி விடலாம். ஸோ பக்கத்தில் இருந்தீங்கனாலும் டேரெக்டாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, முடிஞ்சால் ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் லைக்கு கொடுக்க கொடுக்க தான் அடுத்தடுத்த கட்ட கட்டத்துக்கு நம்மளோட வீடியோ வந்து எடுத்துகிட்டு போவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. ரொம்பவே thanks. ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இந்த போலார் பேரட்டை தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்தோம். அந்த கஸ்டமர் ரொம்பவே நல்லா ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட நம்ம கொடுத்த போலார் பேரட்டு நல்லாவே எக்லே பண்ணி அதோட குஞ்சுகளுமே பொரிச்சிருச்சு. ஸோ நல்லாவே நம்மள்ட்ட குவாலிட்டியே சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தான் நான் அந்த அவர்கிட்ட வீடியோ எடுத்து கேட்டேன், அவரும் அனுப்பிவிட்டார். ஒயிட்டும் நம்மகிட்ட தான் வாங்கினார். இதுவுமே எக்லே பண்ணிவிட்டு ஃபைனலாக அவரும் ஹாப்பி, நானும் ஹாப்பிங்க.